சிங்கக் குகையில் தானியேலைக் தேவன் காப்பாற்றினார். நீண்ட காலத்திற்கு முன்பு பாபிலோனில் தானியேல் என்ற ஞானமும் உண்மையும் கொண்ட ஒரு மனிதர் வாழ்ந்து வந்தார். அவர் கடவுளை முழு மனதுடன் நேசித்தார். ஒரு நாளைக்கு 3 முறை, காலை, மதியம் மற்றும் இரவு ஜெபித்தார். தானியேல் ராஜா தரியுவின் அரண்மனையில் ஒரு அதிகாரியாக பணியாற்றினார். தானியேல் உண்மையுள்ளவராக இருந்ததால் ராஜா தரியு தானியேலை முழுமையாக நம்பினார். ஆனால் சில பொறாமை கொண்ட அதிகாரிகள் அவருக்கு எதிராக சதி செய்தனர். அவர்கள் ராஜாவை ஏமாற்றி 30 நாட்களுக்கு ராஜாவைத் தவிர வேறு எந்த கடவுளிடமோ அல்லது நபரிடமோ யாரும் ஜெபிக்க முடியாது என்று, அப்படி யாராவது சட்டத்தை மீறினால் அவர்கள் சிங்க கெபியில் எரியப்படுவார்கள் எனும் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தனர். தானியேல் சட்டத்தை பற்றி அறிந்திருந்தார். ஆனால் அவர் எப்போதும் போல கடவுளிடம் ஜெபித்துக் கொண்டே இருந்தார். பொறாமை கொண்டவர்கள் அவரை பிடித்து ராஜாவிடம் கொண்டு வந்தனர். ராஜாவால் சட்டத்தை மாற்ற முடியவில்லை. ராஜா மிகுந்த துக்கத்தில் தானியேலை சிங்கக் குகையில் தள்ள உத்தரவிட்டார். அன்றிரவு ராஜாவால் தூங்க முடியவில்லை. விடியற்காலையில் அவர் குகைக்கு விரைந்து சென்று, தானியேல், உங்கள் கடவுள் உங்களை சிங்கங்களிலிருந்து காப்பாற்றிவிட்டாரா என்று கேட்டார். தானியேல், என் தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி சிங்கங்களின் வாயை அடைத்தார். அவைகள் எனக்கு எந்த தீங்கும் செய்யவில்லை என்று பதிலளித்தார். ராஜா மிகுந்த மகிழ்ச்சியடைந்து தானியேலை சிங்கங்களின் குகையிலிருந்து வெளியே எடுத்து, தானியேலின் தேவனை எல்லாரும் மதிக்க வேண்டும், ஏனென்றால் அவர் இரட்சிக்கும் ஜீவனுள்ள தேவன் என்று அறிவித்தார். இயேசு நம்மை காண்கின்ற தேவன், தம்மை நோக்கி கூப்பிடும் அனைவருக்கும் உதவும் நல்ல தேவன். இயேசு நம்மை ஒருபோதும் கைவிடாதவர், ஆபத்துக் காலங்களில் நம்மை பாதுகாக்கும் நல்ல தேவன். இயேசுவை நம்புங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையிலும் நன்மை செய்வார்.